அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரன் அல்லாஹ் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் தினம் ஒரு தேவாரம். இன்று நாம் காணவிருப்பது திருச்சிராப்பள்ளி பண் குறிஞ்சி திருச்சிற்றம்பலம். நன்றுடையானை தீயதிலானை நரைவெல்லேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என்னுள்ளம் குளிருமே. மந்தம் முழுவம் மழலை ததும்ப வரைநீள் செந்தன் புனம் சுனையும் சூழ்ந்த சிராப்பள்ளி சத்தம் மலர்கள் சடை மேலுடையார் விடையூறும் எந்தம் அடிகள் அடியார்க்கு அல்லல் இல்லையே. தேனையம் பாடும் திருச்சிராப்பள்ளி யானை திரை சூழ்ந்த கானல் சங்கேறும் கழுமல ஊரில் கவுர்னியன் ஞான சம்பந்தனை மிகுபாடல் இவை வல்லார் வான சம்பந்த அவரோடு மன்னி வாழ்வாரே. நன்றுடையானை தீயலானனை நரைவெல்லேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி கொன்றுடையானை கூற என்னுள்ளம் குளிருமே. ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயண. ஓமோ ஸ்ரீனிவாச. ஓமோ வெங்கடேச. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வம் மகேஸ்வர குரு சாத்தா பிரபமா தஸ்மினி குரு. இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இருள் கிடைக்கட்டும். உங்களுக்காகவும் எனக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிறேன். இந்த வாய்ப்பை தந்திய தந்த இந்த இறைவனுக்கும் இந்த தேவார பாடல்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் ஜீவன் இருக்கும் வரை நான் இறையை பாடிக்கொண்டிருக்கிறதே என்னுடைய வேண்டுகோளாக நான் இறைவனை வைக்கிறேன். காணொளி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது உங்களோட விருப்பம், மறுப்பதற்கு எதுவும் இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.